கேரளாவிலேயே மிக குறைந்த வயதில் உடல் உறுப்பு தானம் செய்த 10 மாத குழந்தையின் செயல் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. குழந்தையின் பெற்றோருக்கு பலரும் பாராட்டுகளை தெரிவித்து வருகின்றனர். இதுகுறித்து தற்போது பார்க்கலாம். கேரள மாநிலம் பத்தினம்திட்டா மாவட்டத்தை சேர்ந்த 10 மாத பெண் குழந்தை அலின் ஷெரின் ஆப்ரஹாம் கடந்த 5ஆம் தேதி குழந்தையின் தாய், தாத்தா, பாட்டி ஆகியோர் கோட்டயத்தில் இருந்து திருவல்லாவுக்கு காரில் சென்றுள்ளனர். எதிர்பாராத விதமாக எதிரில் வந்த மற்றொரு கார் அவர்கள் பயணித்த கார் மீது மோதியுள்ளது. இந்த விபத்தில் ஷெரினின் தாய், தாத்தா மற்றும் பாட்டி ஆகியோருக்கு காயம் ஏற்பட்டுள்ளது. படுகாயமடைந்த குழந்தையை சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதித்திருந்தனர். மருத்துவமனையில் அந்த குழந்தைக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் மூளை சாவு அடைந்ததாக மருத்துவர்கள் அறிவித்தனர். இதனையடுத்து மருத்துவர்கள் குழந்தையிடம் இருந்து கல்லீரல், 2 சிறுநீரகங்கள், இதய வால்வு, 2 கண்கள் ஆகியவற்றை தானமாக பெற்றனர். இதனைத் தொடர்ந்து குழந்தையின் கல்லீரல் திருவனந்தபுரம் கிம்ஸ் மருத்துவமனையில் உள்ள 6 மாத குழந்தைக்கு பொருத்தப்படுகிறது. சிறுநீரகங்கள் திருவனந்தபுரம் மருத்துவக் கல்லூரியில் உள்ள மற்றொரு குழந்தைக்கு வழங்கப்பட்டது. இதய வால்வு மற்றும் கண்கள் சித்ரா இன்ஸ்டிடியூட் மற்றும் அமிர்தா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவோருக்கு தானமாக வழங்கப்பட்டன. இதன் மூலம் கேரளாவிலேயே மிக குறைந்த வயதில் உடல் உறுப்பு தானம் செய்த பெருமை அலின் ஷெரினுக்கு கிடைத்துள்ளது. ஷெரினின் உறுப்பு தானம் தொடர்பான செய்திகள், புகைப்படங்கள், வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன. கேரள மாநிலத்தை சேர்ந்த அரசியல் தலைவர்கள், அமைச்சர்கள் உள்ளிட்ட பலரும் ஷெரினின் குடும்பத்தினரை நேரில் சந்தித்து தங்களது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து வருகின்றனர். இதுகுறித்து தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள கேரள சுகாதாரத்துறை அமைச்சர் வீணா ஜார்ஜ், குழந்தை இறந்த துக்கத்தில் இருந்தபோதும் குழந்தையின் உறுப்புகளை பெற்றோர் தானமாக அளித்தது பாராட்டுக்குரியது என்றும், துயரத்தில் இருக்கும் குடும்பத்திற்கு மாநில அரசு துணை நிற்கும் என்றும் தெரிவித்துள்ளார். அவர்களின் செயல் கேரளாவில் உறுப்பு தானம் குறித்த விழிப்புணர்வை அதிகப்படுத்தியுள்ளதாக அவர் பாராட்டு தெரிவித்துள்ளார்.